அனைவருக்கும் மதிய வணக்க உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டேன்னு கேசு. அப்புறம் மதியம் தானே சொல்கிற, நேரம் ஆகுது, திட்டுவாங்கக்கா.
சரி சரி சரி, நீ சத்தமா பேச, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம்,
சொல்லு, என்ன சொல்லணும்? ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டா இரு.
ம். அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்க உறவுகளே. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா எல்லாருமே? நான் சாப்பிட்டு கொல்லைக்கு வந்துட்டேன் உறவுகளே. இன்னைக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மட்டையை வந்து பொறுக்கி போடணும். ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், ஆனால் நான் அப்லோட் பண்ணலை. ஆனால் வந்து மட்டையெல்லாம் பொறுக்கி போடணும். அங்கே ஒரு முட்டை, இங்கே ஒரு முட்டை. அந்த முட்டை காட்டு. அங்கே பாருங்க உறவுகளே, எவ்வளோ மட்டை கிடக்குன்னு. அங்கே ஒரு முட்டு பொறுக்கி வச்சுட்டேன். அடுத்தது இது ஃபுல்லாக வெறும் மட்டை தான் கிடக்கு. இது எல்லாம் அந்த மட்டையெல்லாம் இன்னைக்கு பொறுக்கி வைக்கிறது தான் இன்னைக்கு வேலை. வாங்க உறவுகளே, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, நீங்களும் வாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க வாங்க. என்னோட உறவுகள் எல்லாமே பாக்குறது. இந்த வரத்தை வச்சுக்கலாம் முட்டு இதில் போட்டு அதில் வைக்கிட்டா மரத்துக்கு அடி மரத்தில் போட்டால் எரி வைக்க முடியாதுடி. எப்படி போட்டு இந்த மட்டையெல்லாம் உறவுகளே தென்னை சீவு சீவலாம். என்ன பண்றது, எவ்வளோதான் தென்னை சீவு சீவ முடியும் சொல்லுங்க பார்க்கவும். நிறைய மட்டை கிடக்கு, எப்படி தென்னை சீவு சீவ முடியும்? யாரும் சீவு வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்பதான் ஒருத்தவங்கிட்ட சொல்லியிருக்காங்க சீவுறாங்களா. இதெல்லாம் மட்டை யாராவது கழிச்சு வச்சாங்கன்னா செத்த நையில தொடப்ப சீவான். என்ன பண்றது உறவுகளே, ஒண்டினா செய்ய முடியல எல்லா வேலையுமே.
வேலைக்கு வரீங்களான்னு கேளு.
பசங்க
வேலைக்கு வரீங்களான்னு கேளு.
வேலைக்கு அதை கேட்டதே, பசங்க வந்து வர ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, அதனால அவனு இருந்தாலும் எனக்கு வந்து மட்டையை வந்து நல்லா சீவி கொடுப்பானோ. நான் வந்து செத்த நேரம் ஒரு சின்ன கத்தி இருக்கு, அது சத்த நேரத்தில் நான் சீவிடுவேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் எவ்வளோ மட்டை சீவ முடியும், கொஞ்சம் தான் சீவ முடியும். மீதி எல்லாமே எடுத்து போட்டு இந்த மாதிரி முட்டு முட்டா போட்டு நாங்கள் எல்லாத்தையும் கொளுத்திடுவோம் உறவுகளே சுத்தம்ரா. அப்புறம் கொளுத்திட்டு இப்போ நேற்று வர மழை வர பெஞ்சுது. மழை பெஞ்சாவே நாங்கள்லாம் ஏர் ஓட்டுவோம். இப்போ தென்னை மரத்தில் எல்லாமே ஏர் ஓட்டணும். இப்போ அதனால் கூட்டி எல்லாம் முட்டு முட்டா வச்சுட்டு மீதி இடத்த எல்லாத்தையுமே ஏர் ஓட்டுவோம். இந்த மட்டைலாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோழி பண்ணை மேலே இந்த கொட்டா மேலே அடுக்குவோம் நாங்கள் மட்டை. ஏன்னா கொஞ்சம் கோழிக்கு வந்து காங்கடிக்காத இருக்கிறதுக்காக. அதனால் அது பொறுக்கி போட்டால் மீதி இந்த மாதிரி முட்டு வச்சு கொளுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ஏர் ஓட்டுவோம். ஏர் ஓட்டி அப்புறம் இந்த கோழி சாணம் எருவு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் இதில் தென்னை மரத்தில் வந்து கொட்டுவோம் நாங்கள். கொட்டினா தான் வந்து அதிகமாக தேங்காய் பிடிக்கும். தேங்காய் வந்து எங்கள் ஊர் பக்கத்துலாம் ஒரு தேங்காய் வந்து தேங்காவாக இருந்தால், உரிச்சி தேங்காவாக இருந்தால் நம்ம உரிச்சு கொடுத்தோம்னா 20 ரூபா 15 ரூபா தான். ஆனால் நம்ம வந்து கொல்லையில் வந்து தானாக வந்து அவங்களே செஞ்சு எடுத்துகிட்டு போகிறவங்க 10 ரூபா தான் ஒரு இந்த பக்கத்துலலாம் வந்து வாங்குறாங்க. உங்கள் ஊர் சைட்லாம் எப்படி வாங்குறாங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பக்கத்தில் இப்படி தான். அது மாதிரி மட்டை வேணுன்றவங்களும் வேணுன்றவங்க தலை நிறைய பேர் வந்து இந்த மட்டை காசுக்கு விற்கிறாங்க. இந்த தென்னை மட்டை இதெல்லாமே எல்லாமே காசுக்கு வந்து கொல்லையிலே வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்து கொல்லையில் யாருமே வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல, எனக்கும் கொஞ்சம் வேலை மிச்சமாக இருக்கும். என்ன பண்ணுறது, யார் வந்து எடுக்கிறாங்க? யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் எவ்வளோ பேர்த்துட்டு சொல்லிட்டேன், ஒரு நாளைக்கு வந்து ஏன் ஒரு 100 மட்டைக்கு மேலே கீழே உழுது. ஆனால் அந்த மட்டையை வந்து ஒரு மட்டை 1 ரூபான்னு கொடுத்து எடுத்துகிட்டு போக கூட ஆள் கிடையாது. எங்களுக்குலாம் கொல்லி சுத்தமானா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த மட்டையை பொறுக்கி போட்டு எங்களால் வந்து 10 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு முறை அந்த மட்டையை பொறுக்கி பொறுக்கி ஓரம் பாரம் அடுக்கிறதா இருக்கு உறவுகளே. அதுதான் எங்களுக்கு இருக்கிறதே பெரிய கஷ்டமே. அதுதான் அந்த மட்டை பொறுக்கிற வேலை தான். அங்கே பாருங்க என்ன எவ்வளோ கிடக்குன்னு. இதுதான் எங்களுடைய விவசாயம் பண்ணுறவங்களுடைய வாழ்க்கை. இதுதான். இதில் என்ன வருது விவசாயம் பண்ணுறவங்களுடைய இது? உனக்கு வரும் எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்கு போனால் கூட பழிச்சிக்கலாம் அவர்களே இந்த விவசாயம் பண்ணுறதோட. அவ சொல்கிறா, அவளுக்கு என்ன கட் பண்ணிடுறேன். ஓகே உறவுகளே, இது எல்லாமே மட்டை கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு நாளைக்கு இப்போ இது 2 முட்டை தான் வச்சிருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு ஒரு நாளைக்கு வந்து வந்து அப்படியே டைம் கிடைக்கிறப்பெல்லாம் செஞ்சுப்போம். இந்த வேலை தான் உறவுகளை இன்றைக்கி செய்ய வந்தால் அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.